வணக்கம், வாழ்க வளமுடன். சமீபத்தில் நான் ஒரு புத்தகத்தில் படித்த சில வரிகள் உங்களுக்கு. யோகம்ங்கிறாங்கள்ல, இந்த யோகா யோகம் இதெல்லாம் என்னன்னு பார்த்தோம்னா, யோகம் என்றால் பொருந்துதல் என்று பொருள். எதை செய்கிறோமோ அதில் மனம் பொருந்தி சரியாக செய்வது தான் யோகம். இதை விளக்க வந்த மகாகவி பாரதி, தப்பு தப்பாய் வேதம் ஓதுபவனை விட ஒழுங்காக சிரைப்பவனே மேற்குலத்தான்னு சொன்னார். அதாவது தப்பு தப்பாக வேதம் ஓதக்கூடிய வேதியரை விட ஒழுங்காக தனது தொழிலை சிரைப்பவனே மேற்குலத்தவன்னு சொல்கிறார். ஒரு நேரத்தில் ஒரே இலக்கில்தான் நம் கவனம் முழுவதும் குவித்து இருக்க வேண்டும். 10 திசைகளில் பார்வையை திருப்பினால் எந்த திசையையும் நாம் ஆட்சி செய்ய முடியாது, ஆள முடியாது. நரகத்தை சொர்க்கமாகவும் சொர்க்கத்தை நரகமாகவும் மாற்றக்கூடியது மனதில் எழும் எண்ணமே என்ற கவிஞன் மில்டனின் வார்த்தைகளை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். மேடு பள்ளம் இல்லாத வாழ்க்கை பயணம் ஏற்ற இறக்கம் இல்லாத சங்கீதம் மாதிரி. அதில் உணர்ச்சியும் இல்லை, நெகிழ்ச்சியும் இல்லை. மார்கழி குளிரும் வைகாசி வெப்பமும் கலந்தது தான் காலம். இன்பமும் துன்பமும் இணைந்தது தான் வாழ்க்கை. இனம் தெரியாத விரக்தி, காரணமில்லாத வெறுப்பு, கண்ணீரை வரவழைக்கும் கசந்த நினைவுகள் இங்கே யாருக்குத்தான் இல்லை. ஏதோ ஒரு சோகத்தில் இதயம் கனமாகி ஒப்புக்கு உதடுகளில் மட்டும் புன்னகையின் ஊர்வலத்தை நடத்தி கொண்டு இருப்பவர்கள் தங்கள் அடிமனதில் படிந்து கிடக்கும் ஆயிரம் அவல கவலைகளையும் அடியோடு அகற்றிவிட்டு ஒரு மனம் ஒன்றே எண்ணம் என்று இனியாவது வாழ்ந்து பார்க்க வேண்டும். அதாவது ஒரு மனம் ஒன்றே எண்ணம் என்று இனியாவது வாழ்ந்து பார்க்க வேண்டும். மன ஒருமை அதுதான் நாம் பயில வேண்டிய வாழ்க்கை வேதம்னு சொல்கிறாங்க. அதாவது யோகம் என்றால் முதல்ல எதை செய்கிறோமோ அதில் பொருந்தி செய்வது. அதே போல் மன ஒருமை என்றால் அது சிந்தனைகள், ஒரு மனம் ஒரே சிந்தனையில் இருக்கிறதுங்கிறது தான் மன ஒருமை என்று சொல்கிறாங்க. அதனால் சில தெளிவுகளை நாம் பெற்றுக்கொண்டால் எது உயர்வு தாழ்வு, எது கசப்பு, எது இனிப்பு, எது இன்பம், எது துன்பம் என்பதை கொஞ்சம் புரிந்துக்கிட்டோம்னா வாழ்க்கை வளமாகும். வாழ்க வளமுடன்.